Welcome students. இன்று நாங்கள் என்ன விடயத்தை பற்றி பார்க்க போறோம்னா, அனுராதபுர ராச்சியத்தை வந்து ஆட்சி புரிந்த துட்டகைமுனு மன்னன் பற்றி தான் பார்க்க போறோம். அவ்வகையில வந்த துட்டகைமுனு மன்னன் வந்து மிகவும் பிரசித்தி பெற்ற முக்கியமான மன்னனாக வந்து காணப்படுகின்றான் இலங்கை வரலாறுல. குறிப்பாக அனுராதபுரத்தை தலைநகரமாக கொண்டு ஆட்சி செய்த மன்னர்கள் இவன் சிறப்பிடம் பெறுகின்றான். இவன் வந்து கிமு 161 தொடக்கம், என்னது கிமு 161 தொடக்கம் கிமு 137 வரையான காலப்பகுதியில வந்து ஆட்சி புரிந்த மன்னனாக வந்து இவன் காணப்படுகின்றான். இவன் வந்து கிமு 161 தொடக்கம் 137 வரையான காலப்பகுதியில வந்து ஆட்சி செய்த மன்னனாக வந்து காணப்படுகின்றான். இவனை பற்றி அறிந்து கொள்வதற்கு மகாவம்சம் முக்கியமான நூலாக காணப்படுது. என்னென்ன நூல்? தீபவம்சம், மகாவம்சம் முக்கியமான நூல். அதுல வந்து மகாவம்சத்துல வந்து மிகவும் பிரசித்தி பெற்ற முக்கிய மன்னனாக வந்து இவனை குறிப்பிடப்படுகின்ற. குறிப்பாக 22 தொடக்கம் 32 வரையான அத்தியாயங்கள்ல வந்து இந்த துட்டகைமுனு மன்னன் பற்றி குறிப்பிடப்படுகின்றது. இவனுடைய சமய பணி பற்றி 28ல இருந்து 32 வரையான அத்தியாயங்களூடாக குறிப்பிடப்படுகின்றது. அவ்வகையில வந்து இவன் வந்து என்ன உருகுணை ராச்சியத்தை ஆட்சி புரிந்து வந்த காவந்தீசனுக்கும் விகாரமா தேவிக்கும் வந்து மகனாக பிறக்கின்றான். இவன் வந்து உருகுணை ராச்சியத்தை வந்து ஆட்சி புரிந்து வந்த காவந்தீசனுக்கும் விகாரமா தேவிக்கும் வந்து மகனாக பிறக்கிறான். இவன் வந்து என்ன 44 ஆண்டுகள் நீதவராத ஆட்சி புரிந்த எல்லானை தோற்கடித்து என்ன இலங்கையில வந்து புதிய ஒரு வரலாற்றை உருவாக்கியவனாக இந்த துட்டகைமுனு மன்னன் வந்து காணப்படுகின்றான். அவ்வகையில இவன் வந்து என்னது தாய் விகாரமா தேவியினுடைய வயிற்றில் என்ன கருவுற்று இருக்கின்ற வழியில வந்து இவனுடைய தந்தையினுடைய ஆட்சி காலத்தின் போது அவ என்ன பல்வேறுபட்ட அதிசயங்கள் நடைபெற்றதாக மகாவம்சம் குறிப்பிடுகின்றது. குறிப்பாக 6 தந்தங்களை உடைய யானை குட்டியை வந்து கண்ணுல என்ற பிராமணன் கண்டதாகவும், 7 என்ன ரத்தினங்கள் மாணிக்கங்கள் நிறைந்த கப்பல்கள் வந்து துறைமுகத்தை வந்து வந்தடைந்ததாகவும் மகாவம்சம் குறிப்பிடுது. என்ன அதிசயம் என்றா 6 தந்தங்களை உடைய யானை குட்டியை வந்து என்ன கண்ணுல என்ற பிராமணன் கண்டதாகவும், 7 கப்பல் ரத்தினங்கள் நிகழ்ந்த கப்பல்களை வந்து கப்பல்கள் வந்து துறைமுகத்துல வந்து வந்தடைந்ததாக மகாவம்சம் குறிப்பிடுது. அவ்வகையில வந்து இவன் வந்து இப்படியான அதிசயங்களை கண்ட காவந்தீசன் வந்து இவனுக்கு என்ன இவனை பார்த்து என்னது இவன் வந்து ஒரு எதிர்காலத்துல வந்து சிறந்த வீரனாக வரக்கூடும் என்ற வகையில வந்து இவர் என்ன செய்யறாருன்னா 12,000 பௌத்த குருமார்களை வரவழைத்து இவனுக்கு வந்து காமினி அபயன் என்ற பெயரை வந்து பெயர் சூட்டுகிறார். 12,000 பௌத்த குருமார்களை வந்து வரவழைத்து இவருக்கு வந்து காமினி அபயன் என்ற பெயர் வந்து சூட்டப்படுது. இப்படி இந்த பெயர் வந்து சூட்டப்பட்டதை தொடர்ந்து சிறிது காலத்துல வந்து இந்த துட்டகைமுனு மன்னன் வந்து என்னது என்ன வீரத்திலும் விவேகத்திலும் வந்து சிறந்து விளங்கியவனாக காணப்படுகின்றான். இப்படி வந்து இவன் வந்து வீரத்துல சிறந்து விளங்கியதாக காணப்பட்டமையினால வந்து இவனுடைய தந்தையாக விளங்குகின்ற காவன்தீசன் வந்து என்ன செய்கிறாருண்டா, தனது மகன்மாராக விளங்குகின்ற சத்தாதீசன் மற்ற துட்டகை ரெண்டு பேர்களையும் வரவழைத்து என்ன மூன்று சத்திரிய வாக்குறுதிகளை வந்து பெற்றுக்கொள்றார். மூன்று சத்திரிய வாக்குறுதிகளை வந்து அவர்களுக்கு சொல்ற. அது என்னென்ன சத்திரிய வாக்குறுதிகள்டா, சகோதரர்கள் இருவரும் வந்து இனி சண்டையிடக்கூடாது. சகோதரர்கள் இருவரும் வந்து இனி வருகின்ற காலங்கள்ல வந்து உங்களுடைய ஆட்சி காலத்தின் போது வந்து ஒற்றுமையாக இருக்க வேண்டும். மற்றது வந்து நீங்கள் இருவரும் வந்து பௌத்த சமயத்தினுடைய வளர்ச்சிக்கு வந்து செயற்பட வேண்டும். நீங்கள் இருவரும் வந்து பௌத்த சமயத்தினுடைய வளர்ச்சிக்கு வந்து செயற்பட வேண்டும். மூன்றாவது சத்திரிய வாக்குறுதி என்னண்டா, என்னது, தமிழர்களோடு நீங்கள் வந்து போரிடக்கூடாது, குறிப்பாக எல்லாரோடு நீங்க வந்து போரிடக்கூடாது என இந்த காவன்தீசன் வந்து மூன்று சத்திரிய வாக்குறுதிகளை வந்து பெற்று என்ன சொல்றான். இதுல வந்து இந்த மூன்றாவது சத்திரிய வாக்குறுதியை வந்து இந்த துட்டகைமுனு மன்னன் வந்து ஏற்க மறுக்கிறார். அவ்வகையில வந்து இவன் ஏற்க மறுத்து எங்க போறான்டா, அரண்மனையில இருக்கின்ற கட்டில வந்து கூனி குறுகி படுத்திருக்கிறான். யார்? இந்த துட்டகைமுனு மன்னன். இப்படி கூனி குறுகி படுத்திருக்கையில வந்து விகாரமாதேவி வந்து தனது மகன் வந்து இப்படி கூனி குறுகி கவலையுடன் படுத்திருக்கின்றானே என்பதை அறிந்து கொண்ட விகாரமாதேவி போய் என்ன அவரிடம் வந்து கேட்க துட்டகைமுனு மன்னன் என்ன குறிப்பிடுறான்டா, ஒரு புறத்தில் ஆட்பறிக்கும் பெருங்கடல் பரப்பினையும் மறுபுறத்தில் தமிழர் கூடிய ஆட்சி இருக்கும் வரை நான் எவ்வாறு படுத்துறங்குவது. என்னது, ஒரு புறத்தில் ஆட்பறிக்கும் பெருங்கடல் பரப்பினையும் மறுபுறத்துல வந்து தமிழருடைய ஆட்சி இருக்கும் வரையில வந்து நான் எவ்வாறு நிம்மதியாக படுத்துறங்குவது என கூறி தனது விகாரமா தாயுடன் வந்து சண்டையிட்டு விட்டு இவனை என்ன தனது அரண்மனையை விட்டு கொத்மலைக்கு வந்து போய் வாழ்றான். கொத்மலையில இருந்து துட்டகைமுனு மன்னன் வந்து வாழ்ந்து வாரான். இப்படி கொத்மலையில வந்து வாழ்ந்து வரைக்க தனது தந்தை வந்து வீரமற்றவன் என்பதை அறிந்து கொண்ட துட்டகைமுனு மன்னன் என்ன செய்யறான்டா, பெண்கள் அணிகின்ற ஆடை ஆபரணங்களை வந்து என்னது அனுப்பி வைக்கிறார். பெண்கள் அணிகின்ற ஆடை ஆபரணங்களை வந்து அனுப்பி வைக்கிறார். இப்படி ஆடை ஆபரணங்களை வந்து அனுப்பி வைக்கப்பட்ட சிறிது காலத்தின் பின்னர் காவன்தீசன் மன்னன் வந்து இறக்கிறார். யார்? காவன்தீசன் மன்னன் வந்து இறக்கிறார். காவன்தீசன் மன்னன் இறந்ததை தொடர்ந்து பின்னர் சத்தாதீசன் வந்து என்னது அஞ்சு என்ன சத்தாதீசன் வந்து கண்டுல என்ற என்னது யானையையும் எனது தாய் விகாரமதேவியையும் கூட்டிக் கொண்டு உருகுணைக்கு போய் வாழ்ந்து வரணும். உருகுணையில வந்து வாழ்ந்து வரணும். தீகவாவிக்கு போய் வாழ்ந்து வரணும். சத்தாதீசன் வந்து தீகவாவி பகுதிக்கு போய் வாழ்ந்து வரணும். இப்படி தீகவாவி பகுதிக்கு வந்து போய் வாழ்ந்து வந்ததை தொடர்ந்து தீகவாய் வாழ்ந்து வந்ததை தொடர்ந்து இந்த விடயத்தை அறிந்து கொண்ட துட்டகைமுனு மன்னன் வந்து என்ன எங்க போறாருன்னா சத்தாதீசனை நோக்கி போறார். சத்தாதீசனிடம் போய் தனது தாயையும் அந்த யானையையும் மற்றது என்ன 500 பௌத்த குருமார்களையும் தரும்படி கேட்க சத்தாதீசன் வந்து என்ன மறுப்பு தெரிவிக்கிறான். இப்படி சத்தாதீசன் வந்து மறுப்பு தெரிவித்ததை தொடர்ந்து சத்தாதீசனுக்கும் துட்டகைமுனு மன்னனுக்கும் இடையில வந்து சுளங்கனிப்பிட்டி எனும் இடத்துல வந்து என்ன சத்தாதீசனுக்கும் துட்டகைமுனுக்கும் வந்து சுளங்கனிப்பிட்டி இடத்துல வந்து என்னது போர் நடைபெறுது. இந்த போர்ல வந்து யார் துட்டகைமுனு மன்னன் வந்து என்னது வெற்றி பெற்றதை தொடர்ந்து சத்தாதீசன் வந்து துட்டகைமுனுவோடு இணைந்து கொள்றான். சத்தாதீசன் வந்து துட்டகைமுனுவோடு இணைந்து கொள்றான். இப்படி இணைந்து கொண்டதை தொடர்ந்து துட்டகைமுனு மன்னன் மகாமவை மையமாக கொண்டு உருகுணைக்கு முழுவதுக்கும் என்ன மன்னனாகிறான். மகாகமவை மையமாக கொண்டு உருகுணைக்கு முழுவதுக்கும் மன்னனாகிறான் யார்? இந்த துட்டகைமுனு மன்னன். இவன் வந்து என்னது உருகுணைக்கு முழுவதற்கும் அந்த மன்னனா மகா மையம் மன்னனானது பிறகு இவன் என்ன செய்யறான்டா தன்னுடைய இளமைக்கால கனவாக விளங்குகின்ற என்ன எல்லான வந்து தோக்கடிக்க வேண்டும் என்ற நோக்கோட வந்து இவன் வடபகுதியை நோக்கி படையெடுப்பதற்கான பலப்படுத்தல் ஆயத்தங்களை வந்து செய்து வரான். அவ்வகையில வந்து என்னது இவனுடைய படைத்தளபதிகளாக விளங்குகின்ற புஸ்ஸதேவ, நந்திமித்திர, லிபியவசவ, மகாசோன, பாரண, கோதாஜிம்பர, தேரபுத்தாபிய, லிபியவசவ, மகாசோன. என்னென்ன புஸ்ஸதேவ, நந்திமித்திர, சூரணிமல, வேலுசுமன, கோதாஜிம்பர, தேரபுத்தாபிய, லிபியவசவ, மகாசோன, பாரண, புஸ்ஸதேவ, நந்திமித்திர, சூரணிமல, வேலுசுமன, கோதாஜிம்பர, தேரபுத்தாபிய, லிபியவசவ, மகாசோன, பாரண போன்ற எனது 10 மாமல்லர்களை வந்து எனது பலப்படுத்துறான். 10 மாமல்லர்களையும் வரவழைத்து இப்ப எனது அவர்களுடைய படை இதுகளை வந்து வலுப்படுத்துறான். மற்றது சத்தாதீசனை வந்து தீகவாவி பகுதிக்கு அனுப்பி உருகுணையை வந்து என்னது விவசாய ரீதியாக பொருளாதார ரீதியாக வந்து என்னது பலப்படுத்துறான். அதனைத் தொடர்ந்து ஆயுத சாலைகள் போன்றவற்றை உருவாக்கி என்னது இராணுவ ரீதியாகவும் வந்து என்னது உருகுணை ராஜ்யத்தை வந்து பலப்படுத்துறான். இதனைத் தொடர்ந்து இவன் வந்து வடபகுதியை நோக்கி படையெடுத்து செல்வதற்கு என்ன மேற்கொள்றான்டா எனது 500 பௌத்த குருமார்கள், மற்றது பண்டுல என்ற பட்டத்து யானை, மற்றது 10 மாமல்லர்களுடன் எங்க போறானுண்டா திஸ்ஸ மகாராம விகாரையில வந்து என்னது வழிபாடுகளை மேற்கொள்றான். என்ன 10 மாமல்லர்கள், 500 பௌத்த குருமார்கள் பண்டுல என்ற என்னது யானையுடன் சென்று எங்க திஸ்ஸ மகாராம என்ற விகாரில வந்து வழிபாடுகளை மேற்கொண்டு போட்டு வடபகுதியை நோக்கி படையெடுத்து போறான். இவன் வடபகுதியை நோக்கி படையெடுத்து போய் என்ன நடக்குதுண்டா இவன் வந்து என்ன என்னது குட்டகால கழுவல கிரிகம, எனது குட்டகால கழுவல கிரிகம போன்ற இடங்களினூடாக கடந்து மகியங்கனை அடைகிறான். மகியங்கனை அடைந்ததன் பின்னர் மகியங்கனையில வந்து எல்லாருடைய படைத்தளபதியாக விளங்குகின்ற சத்தனை வந்து தோக்கடிக்கிறான். யார்? இந்த துட்டகைமுனு. சத்தனை வந்து தோக்கடித்ததை தொடர்ந்து எங்க போறான்டா அம்பல தீர்த்தத்துக்கு வந்து போறான். அம்பல தீர்த்தத்துக்கு வந்து போறான். அம்பல தீர்த்தத்துக்கு போன துட்டகைமுனு மன்னன் என்ன செய்யறான்டா அங்க வந்து தித்தம்மன் என்ற எல்லாருடைய படைத்தளபதியை வந்து என்ன போரிட்டு அவனை ஜெயிக்க முடியாத நிலையில வந்து தாய் விகாரமாதேவியுடைய சூழ்ச்சியை பயன்படுத்தி தித்தம்மனை வந்து தோக்கடித்து எங்க தித்தம்மனை வந்து தோக்கடித்து அந்தர சொப்ப நாளி சொப்ப கொடநகர, அந்தர சொப்ப நாளி சொப்ப கொடநகர போன்ற இடங்களின் ஊடாக எங்கு செல்றான்டா விஜிதபுர கோட்டையை வந்து அடைகிறான். இவன் விஜிதபுர கோட்டையை வந்து அடைந்ததன் பிறகு இந்த விஜிதபுர கோட்டை வந்து நான்கு பக்கங்களாலும் வந்து இரும்புகளால் வந்து உருவாக்கப்பட்ட மதில் சுவர்களை வந்து கொண்டதாக காணப்படுகின்றது. இதனை வந்து பெரும் போரிட்டு இந்த விஜிதபுர கோட்டையை தகர்த்தறிந்த பின்னர் இவன் அடுத்ததாக என்ன செய்ய போறான்டா அடுத்தது வந்து எங்க அனுராதபுரத்துக்கு வந்து என்னது படையெடுக்க முற்படுகிறான். அனுராதபுரத்துல எல்லாரும் இருக்கின்றான். அதை அறிந்து கொண்டார் இந்த துட்டகைமுனு மன்னன் என்ன 500 பௌத்த குருமார்களுடன் உதவியுடன் எங்க அனுராதபுரத்தை நோக்கி படையெடுத்து சென்று எல்லாரனை வந்து தோக்கடித்து இவன் வந்து ஆட்சி பொறுப்பை வந்து ஏற்றுக்கொள்றான். என்றாலும் எல்லாருடைய வீரத்தை கண்டு இவன் வந்து மனமுகர்ந்து அவனுடைய அவனது நினைவாக வந்து அவனுக்கு வந்து என்னது அவனது நினைவுக்கு வந்து அஞ்சலி செலுத்தி கொண்டு வந்தான். இவ்வளவுல வந்து எல்லாரும் இறந்ததை தெரிந்து கொண்டு அவனுடைய என்னது படைத்தளபதி பல்லுகன் என்பவன் வந்து என்னது படையெடுத்து வாரான். என்னது கொலம்பகால எனும் இடத்துல இருந்து பல்லுகனை வந்து தோக்கடித்து இவன் வந்து கிமு 161 தொடக்கம் கிமு 137 வரையான காலப்பகுதியில அனுராதபுரத்தை வந்து பொருளாதாரம் சமய ரீதியில வந்து வளர்ச்சிப்படுத்தி அரசியல் ரீதியிலும் வளர்ச்சிப்படுத்தி இவன் வந்து ஒரு சிறந்த மன்னனாக காணப்படுகின்றான். இவனுடைய சமய பணி பற்றி நாங்கள் நோக்குகின்ற போது இவன் வந்து 28 தொடக்கம் 32 வரையான அத்தியாயங்களை வந்து மகாவம்சத்துல அறிந்து கொள்ள முடியும். மகாவம்சத்துல வந்து 28 தொடக்கம் 32 வரையான அத்தியாயங்களின் ஊடாக இவனுடைய சமயப்பணி பற்றி அறிந்து கொள்ள முடிகின்றது. அடுத்தது வந்து இவன் என்ன செய்கிறான்டா, என்னுடைய இந்த முயற்சியானது எந்த ஒரு அரசியல் நோக்கத்துக்கும் அன்றி சமய நோக்கத்துக்காக நான் செயற்படுவேன். அதாவது வந்து என்னது, என்னுடைய இந்த முயற்சியானது எந்த ஒரு அரசியல் சௌகரியத்திற்கும் இன்றி மாறாக பௌத்த சமயத்தின் மேன்மைக்காக என்ற என்ன கருத்துக்கிணங்க இவன் வந்து செயற்பட்டு வாரான். இவன் வந்து தேரவாத பௌத்த மதத்தின் வளர்ச்சிக்காக 99 விகாரைகளை வந்து என்னது உருவாக்குறான். இவன் வந்து தேரவாத பௌத்த மதத்தின் வளர்ச்சிக்காக 99 விகாரைகளை வந்து கட்டுறான். அடுத்தது அபயவாபியிலிருந்து கற்கள் மண்கள் என்பவற்றை கொண்டு வந்து மிரிசவெட்டிய தாது கோபத்தை வந்து நிறுவுறான். அபயவாபியில இருந்து என்ன கற்கள் மண்களை கொண்டு வந்து மிரிசவெட்டிய தாது கோபத்தை வந்து உருவாக்குறான். இதனைத் தொடர்ந்து ஆயிரங்கால் மண்டபம் வந்து இவனால வந்து கட்டப்படுது. ஆயிரங்கால் மண்டபம் வந்து இந்த துட்டகைமுனு மன்னனால வந்து கட்டப்படுது. இவருடைய மிகச்சிறந்த பணியாக ருவன்வெளி சாய கொள்ளலாம். ருவன்வெளி சாய விகாரையான தேரவாத பௌத்த மதத்துல வந்து ஒரு முக்கியமான ஒரு விகாரையாக வந்து காணப்படுது. அவ்வகையில வந்து ருவன்வெளி சாய விகாரை வந்து என்னது கட்டப்படுது. இந்த விகாரையில ஒரு சிறப்பம்சமாக கருதப்படுவது என்னன்னா, இந்தியாவில வந்து ராம காம தூபியில் வைக்கப்பட்ட புத்தருடைய சரித சின்னங்கள் வந்து இந்த எடுத்து வரப்பட்டு இந்த ருவன்வெளி சாயல வைக்கப்பட்டதாக கருதப்படுகின்றது. இந்தியாவில வந்து ராம காம தூபியில வந்து வைக்கப்பட்ட புத்தருடைய அந்த சின்னங்கள் வந்து எடுத்து வரப்பட்டு ருவன்வெளி சாயல வந்து வைக்கப்பட்டதாக கருதப்படுகின்றது. இவன் வந்து என்னது துட்டகைமுனு மன்னன் வந்து ருவன்வெளி சாய கட்டுகின்ற வேளையில வந்து இவன் வந்து மரணம் அடைகிற நிலையில வந்து காணப்படுகின்றான். அவ்வகையில வந்து இந்த ருவன்வெளி சாயனுடைய பாதி பக்கம் வந்து பாதி பகுதி வந்து கட்டப்படாமல் இருக்க துட்டகம் இறந்ததன் பின்னர் சத்தாதீசன் வந்து இந்த ருவன்வெளி சாயை வந்து முழுமையாக கட்டுறான். இந்த ருவன்வெளி சாய விகாரை வந்து என்ன 300 அடி உயரமும் 218 அடி விட்டமும் கொண்டது. ருவன்வெளி சாய விகாரை வந்து 300 அடி உயரமும் 218 அடி விட்டமும் கொண்டதாக இந்த ருவன்வெளி சாய காணப்படுகின்றது. மற்ற